பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? அப்படியே பயங்கரமாக எக்கோ அடிக்குதுங்க. ஹலோ கைஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ராணிக்கோட்டை தெரியுங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதாங்க ராணிக்கோட்டை. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே. இதுதான் பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டைங்க. ஸோ நான் ராணிக்கோட்டை வந்து எனக்கு காய்ஸ் பயங்கரம் மூச்சு வாங்குதுங்க. ஆனால் இடம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. வேறு லெவல் பிளேஸுங்க இது. அப்படியே காட்டுறேன் பாருங்க. ராஜா மலை பின்னாடிங்க. Hi guys, welcome back to my another new vlog. This is solo traveller Arun. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எல்லோரும் தமிழ்ல பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா world you know UNESCO world heritage சைட்னு சொல்லி அறிவித்த செஞ்சிக்கோட்டை தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த கோட்டையை பார்க்கலாம்னு சொல்லி தான் நான் வந்திருக்கேன். நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை வந்து திருவண்ணாமலை போவேங்க அதிகமாக. போகும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த ஃபோர்ட்டை வந்து எப்படியாவது பார்க்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி நினச்சிட்டே இருப்பாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா டைமே கிடைக்கல. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் எனக்கு டைம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நான் இந்த கோட்டையை பற்றி சொல்லி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. ஸோ வாங்க போயிட்டு அப்படியே நம்ம இந்த செஞ்சிக்கோட்டையை பற்றி பார்க்கலாம். இதில் என்னென்ன இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு போக போக வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பற்றி ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ அப்படியே வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் வீடியோ நான் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோ வந்து வாங்கியிருக்கேன்ட்டு. என்னோடய ஃபஸ்ட்டு vlog வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் இப்போ நான் வந்து ஷூட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சினிமாட்டிக் வீடியோவில் வந்து நான் இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்க்கும்போதே பின்னாடி வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக ப்ளராக இருக்கும். ஸோ வாங்க முத முதல் விவோ எக்ஸ் டூ ஹண்ட்ரட் ப்ரோவில் ஷூட் பண்ண ஒரு vlog எப்படி இருக்குது பார்க்கலாம். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு நான் எல்லாமே சொல்கிறேன். செஞ்சி செஞ்சிக்கோட்டையை பற்றி எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேங்க உங்களுக்கு. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிற செஞ்சிக்கோட்டைங்க. ஸோ இந்த கோட்டை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகிரி கோட்டைங்க. ஸோ இதை பற்றின இங்கே இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூணு மலை இருக்குங்க. இப்போ நம்ம இருக்கிறது ராஜகிரி கோட்டைங்க. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு மலை இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூணு லாங்குவேஜில் போட்டிருக்காங்க, ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க அப்படி உள்ளே போகலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து கீழே வந்து அப்படியே ஒரு சின்னதாக ஒரு லேக் மாதிரி இருக்குது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நேஷ்னல் ஃப்ளாக் போட்டிருக்காங்க இங்கே. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டுங்க, GINGEE FORT.
வாங்க அப்படி உள்ளே போகலாம். ஸோ உள்ளே வந்து இதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு. காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரி வந்து ஃப்ரீ கிடையாதுங்க. உள்ளே வந்து சார்ஜஸ் தான் என்ட்ரி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ அதை நான் டிக்கெட் காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்லிவிட்டு. ஸோ உள்ளேயே பார்த்தீங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன சிலைகள்லாம் இருக்குங்க. இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சிலைகள்லாம் இருக்குது. அதே பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மலை இருக்குது, அங்கே ஒரு பாறை மலை இருக்குது. ஸோ இதுதான், வாங்க உள்ளே போகலாம் அப்படியே. இங்கே பாருங்கள் மக்களே, உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து பெருசாக ஒரு இங்கே ஒரு பாறை மாதிரி இருக்குங்க. காய்ஸ் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃப்ரீ கிடையாது, டிக்கெட்டு தாங்க. ஒருத்தருக்கு உள்ள பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வாங்குறாங்க உள்ளே என்ட்ரிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மலைக்கு மட்டும் கிடையாதுங்க. இங்கே மொத்தம் மூணு மலை இருக்குது. மூணு மலைக்கும் சேர்த்து அந்த ஒரு டிக்கெட்டு. இப்போ நம்ம வந்துக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜகிரி மலை, அதாவது ராஜா மலை சொல்லுவாங்க. ஸோ ராணி மலை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் அந்த பக்கம் சைடில் இருக்குதுங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து அந்த டிக்கெட் டுவெண்ட்டி ருபீஸ் பார்த்தீங்கன்னா. மக்களே, இப்போ நம்ம இந்த செஞ்சி மலையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஸோ செஞ்சி மலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மலைங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராஜா மலை சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ராணி மலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ராஜா மலைக்கு தான் வந்திருக்கோங்க. ஸோ இந்த ராஜா மலை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஸோ மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே வரணுங்க இந்த ராஜா கோட்டை வர்றதுக்கு. ராணி கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குதுங்க உங்களுக்கு. கைஸ், இந்த செஞ்சி கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ராஜா தேசிங்க கோட்டைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து கடைசியாக ஆண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜா தேசிங்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து ராஜா தேசிங்க கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செஞ்சி கோட்டையை வந்து முத முதல்ல யார் கட்டினாங்க பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க. தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன். ஸோ அதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த செஞ்சிக்கோட்டை வந்து முத முதல்ல எப்போ கட்டினாங்க பார்த்தீங்கன்னா, அதாவது ஆயிரத்தி நூறாம் நூற்றாண்டு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் நூற்றாண்டில் இருக்கோங்க. இப்போ வந்து ஆயிரத்தி நூறாம் நூற்றாண்டு, அதாவது ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் நூற்றாண்டுக்கு பின் கீழே பின்னாடி ஆயிரத்தி நூறாம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஆனந்த் கோன் என்றவர் தாங்க இந்த செஞ்சிக்கோட்டையை முத முதல்ல கட்டுறாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவருங்க. அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ராஜாங்க. அவர் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து கட்டினாருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாரிசுகள், இந்த ரா ஆனந்த் கோனோட வாரிசுகளான அவங்களோட வாரிசுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வருஷம் இந்த கோட்டையை வந்து ஆண்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாயக்கர்கள் சொல்லுவாங்கள்ல, நாயக்க நாயக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து இந்த கோட்டையை வந்து ஆண்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து நம்ம வீர சிவாஜி சொல்கிறோம்ல, மராட்டிய மன்னர் சிவாஜி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பார்த்துட்டு இந்த அவர் வந்து கொஞ்ச நாள் இந்த கோட்டையை வந்து ஆண்டிருக்காருங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பார்த்து வியந்து போயிட்டு நம்ம இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான ஒரு கோட்டை வந்து எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வியந்து இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு இந்த கோ இது மேலே வந்து போர் தொடுத்து வின் பண்ணிவிட்டு வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் வந்து ஆண்டிருக்காருங்க. ஏன்னா இந்த கோட்டையை வந்து கைப்பற்றுறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இதில் அவ்வளோ பாதுகாப்பான அம்சங்கள்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு அதை போக போக சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம முகலாயர்கள் சொல்கிற அந்த ராஜா தேசிங் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்ச நாள் தான் ஆண்டார். பட் அவர் தான் வந்து கடைசியாக ஆண்டிருக்காருங்க இந்த செஞ்சிக்கோட்டையை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ராஜா தே ராஜா தேசிங் கோட்டைன்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த கோட்டையை. ஸோ பட் இந்த கோட்டையை முத முதல்ல கட்டினது பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்ட்ரி படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு மன்னர் நம்ம தமிழ்நாட்டு மன்னர் ஆனந்த் கோன் என்றவங்க தாங்க இந்த கோட்டையை முத முதல்ல கட்டியிருக்காங்க. கைஸ், இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ராணி கோட்டை தெரியுங்க. அங்கே தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதாங்க ராணி கோட்டை. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு அப்படியே. இதுதான் பார்த்தீங்கன்னா ராணி கோட்டைங்க. ஸோ நான் ராணிக்கோட்டை வந்து எனக்கு போகிறதுக்கு டைம் இருந்தால் நான் போவேங்க, இல்லைனா ராஜா கோட்டை மட்டும் பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேங்க. இந்த இடத்துலாம் பாருங்கள் மக்களே, அப்படியே எப்படி இருக்குதுன்ட்டு வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த இடம்லாம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆண்டு கிட்ட ஒரு பழமையான ஒரு கோட்டை இன்னும் வந்து அழியாமல் இருக்குதுன்னா அது இது ஒன்று தாங்க. செஞ்சிக்கோட்டை மட்டும் தாங்க இன்னும் வந்து அழியாமல் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஆலமரம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மக்களே, இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா மேலே போகிறாங்க பாருங்கள் மக்கள்லாம். ஸோ இப்போ நான் வந்து மேலே ஏற போகிறது இல்லைங்க. ஏன்னா மேலேனா ஏறினா திருப்பி இன்றைக்கி ரொம்ப கஷ்டம், இறங்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஏறுற இடம் வரைக்கும் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு சொல்கிறாங்க.
வாங்க அப்படியே உள்ளே போகலாம். அந்த லாஸ்ட்டு அந்த மலைக்கு மேலே ஏறுற வரைக்கும் அந்த இடத்து வரைக்கும் நான் கூப்பிட்டு போகிறாங்க. நான் போய் கா பார்க்குறேன். இது போட்டிருக்கு பாருங்கள், வே டு ராஜகிரி சிட்டாடல். இந்த மரம்லாம் செம்மையாக இருக்குங்க, ஆலமரம். எத்தனை வருஷம் ஓடுன்னு தெரியல. இந்த வியூ பாருங்கள், அப்படியே வேறு லெவலில் இல்லை இந்த வியூ. இதுதாங்க அந்த செகண்டு கோட்டை. எனக்கு இந்த கோட்டை பேர் கடை தெரியலங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்தது வந்து பார்த்தா ராஜா கோட்டை, ஆப்போசிட்டில் இருக்கிறது ராணி கோட்டை. இது வந்து ஒரு கோட்டைங்க. மேலே வந்து ஒரு இடம் இருக்குது இதுலேயும். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி போகலாங்க.
எல்லா கோட்டையிலும்.
ஸோ அதுதாங்க மலை உச்சி. அதுக்கு மேலே வரைக்கும் ஏறுறாங்க எல்லாரும். காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து அதிகமாக இருக்குங்க இந்த மலையில். ஸோ ஃபுட்டு எதனா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க, பிடுங்கிக்கும். சாப்பிட்றது பாருங்க எல்லாம். காய்ஸ், இப்போ நம்ம போகிற இடம் தாங்க கிரானரி, அதாவது நெற்களஞ்சியம்ங்க. ஸோ இதுதாங்க அது, இந்த ஸ்பாட்டு. இங்கே ஏதோ போட்டிருக்காங்க, காட்டுறேன். ராஜகிரி கோட்டை செஞ்சி. ஸோ பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நெற்களஞ்சியம் உள்ள போக போகிறேன் இப்போ.
இது வந்து யார் கட்டினாங்க போட்டிருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணப்ப நாயக்க மன்னரால் கட்டப்பட்ட இந்த களஞ்சியம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் களமாகும். இது அளவு பார்த்தீங்கன்னா thirty two twenty nine metre, உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மீட்டருங்க. இது வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. வாங்க உள்ளே போகிறோம். பயங்கர இருட்டாக இருக்குதுங்க மக்களே. வா, இந்த இடத்த பாருங்களேன், எக்கோ அடிக்குதுங்க நம்ம பேசுகிறதெல்லாம். வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். வாங்க அப்படி லாஸ்ட்டில் படிக்கட்டு இருக்கு, ஏறி உள்ளே போகலாம். பார்த்து வரணும், ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான் போல். இது உள்ளே பாருங்களேன், ஓப்பா, இது சினிமா தேட்டர் மாதிரி இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் சினிமா தேட்டர் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. எவ்வளோ பெருசு பாருங்க நெற்களஞ்சியம். நம்ம பேசுகிறது அப்படியே எக்கோ அடிக்குதுங்க. பேசுறது உங்களுக்கு கேட்குதுங்களா? அப்படியே பயங்கரமாக எக்கோ அடிக்குதுங்க. ஹலோ மக்களே, ஹலோ, யாரா இருக்கீங்களா? மக்களே, இந்த இடம் செம்மையாக இருக்குதுங்க. பயங்கர டெரராக இருக்குங்க இந்த இடம். யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்மளை வந்து பூட்டி போட்டாங்கன்னா காய்ஸ் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இந்த நெற்களஞ்சியம் வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையாக பயங்கர திகிலாக இருக்குதுங்க. இன்னொரு பேய் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்குங்க இந்த நெற்களஞ்சியம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடுங்க, பின்னாடி இருங்க ஃப்ரண்ட்டில் காட்டுற பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் வழி இருக்குது, இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு வழி. நம்ம அந்த பக்கம் போயிட்டு வந்தோம். காய்ஸ், நான் அந்த செஞ்சிக்கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசில் வந்திருக்கேங்க, குட்டி பையனாக இருக்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடு நான் இப்போ தாங்க வரேன் இந்த செஞ்சிக்கோட்டைக்கு. ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பௌர்ணமி அப்போ திருவண்ணாமலைக்கு போவேங்க கிரிவலத்துக்கு. ஒவ்வொரு முறையும் போகும்போது நான் அந்த செஞ்சிக்கோட்டையை பார்த்துட்டு போகணுன்னு நினைப்பேங்க. பட் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா டைமே கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி தான் எனக்கு வரத்துக்கு டைம் இருந்தது. சரி, அதனால தான் வந்து இந்த கோட்டையை வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ ஆனால் நான் எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. நான் சின்ன வயசில் வந்து பார்த்துருக்கேன், எனக்கு அதெல்லாம் சுத்தமாக ஞாபகம் இல்லைங்க. இப்போ நான் பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குற மாதிரி இருக்குங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது இந்த கோட்டை உண்மையாகவே பார்த்தீங்கன்னா.
ஸோ இந்த கோட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மராட்டிய மன்னர் இந்த சிவ் வீர சிவாஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பார்த்து வந்து வேந்தர் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அது ஏன்னு சொல்கிறேன், இந்த கோட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாதுகாப்பான ஒரு கோட்டைங்க அது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மலைக்கு மேலே தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ வந்து இங்கே வந்து அந்த காலத்தில் வந்து படையெடுத்து வருவாங்கள்ல, அதாவது போர் பண்ணுவாங்கள்ல, படையெடுத்து வரும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃபோர்ட், நான் வந்து மேலே போகலங்க. அதாவது மேலே மலைக்கு மேலே நீங்கள் ஏறி போனீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோர்ட்டுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் மாதிரி ஒன்று இருக்குங்க. ஸோ இப்போயும் அந்த பாலம் இருக்குது, பட் அது வந்து அந்த காலத்தில் கட்டின பழைய பாலம் கிடையாதுங்க. ஸோ அந்த பாலம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கு பாலம்னு சொல்லுவாங்க. நம்ம பாகுபலி படத்தில் வந்து அந்த ஃபோர்ட்டு காமிப்பாங்க பார்த்தீங்களா, அதை மிஞ்சின மாதிரி இருக்குங்க அந்த பாலம். ஸோ அந்த பா அந்த பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதனா வந்து பிரச்சனை வருது, கோட்டைக்கு எதனா ப்ராப்ளம் வருது, எதனா வந்து போர் தொடுத்து வராங்க அப்படின்னா அந்த பாலத்தை வந்து தூக்கிட்டாங்கன்னா அந்த பாலத்தை தாண்டி வந்து யாராலும் இந்த கோட்டைக்குள்ளேயே வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோட்டை வந்து பாதுகாப்பானதாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீர சிவாஜி வந்து மராட்டிய மன்னர் வீர சிவாஜி பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது இந்தியாவிலேயே ரொம்ப பாதுகாப்பான கோட்டை, இந்த மாதிரி கோட்டையை நான் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த கோட்டையை பற்றி பெருமையாக பேசியிருக்காருங்க. கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போகிற வழிங்க. நான் வந்து மலைக்கு மேலே போக போகிறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மலைக்கு மேலே ஏறி இறங்க முடியாதுங்க. அதுதான் மலை உச்சி அது. ஸோ அவ்வளோதான் மக்களே. கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டீம் வந்து வந்திருக்குங்க. அது யாருன்னு தெரில, பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க இங்கே வந்து நம்மளுக்கு. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜிம்னாசியம்ங்க, உடற்பயிற்சி கூடம் போட்டிருக்கு பாருங்கள். அவங்கள போய் பார்க்கலாம். இதுதாங்க ஜிம்னாஸ்டிக்கு. மேலே அதிகமாக புறாக்கள்லாம் இருக்குதுங்க. இது வந்து எப்படி கட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து ஜிம்முங்க, உடற்பயிற்சி செய்கிற உடற்பயிற்சி செய்கிற இடங்க. அந்த காலத்தில் வந்து வீரர்கள்லாம் உடற்பயிற்சி இந்தங்க செஞ்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெருசு பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த எல்லாம் வேறு லெவலில் இருக்குதுங்க இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா.
இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வாங்க போகலாம். குளங்க இது. இந்த குளம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து யானைகள்லாம் குளிப்பாட்ட வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த குளம் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. இந்த குளம் வேறு லெவலில் இருக்குங்க. அங்கேருந்து பார்த்தா அப்படியே ராணிமலை தெரியுது. இது எவ்வளோ ஆழம்லாம் தெரியலங்க எனக்கு. கைஸ், ஸோ எல்லோரும் இப்போ ராஜா மலையை பார்த்துருப்பீங்க எப்படி இருந்ததுன்ட்டு. உண்மையாக சூப்பராக இருந்ததுங்க இந்த மலை, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையை இந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னா அது வந்து பெரிய விஷயந்தாங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து ராணிமலையை பார்க்க போகலாங்க. ஏன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே வந்து மூணு மணி ஆகிடுச்சிங்க. ஏன்னா ஃபோர் ஓ கிளாக்குள்ளே உள்ளே போயிடணுமா. ஸோ வாங்க, ஏன்னா வந்துட்டோம். ஏன்னா அந்த மலையை எப்படி இருக்கு பார்த்துட்டு நம்ம இந்த விலாகை எண்ட் பண்ணிக்கலாங்க. வாங்க அப்படியே ராணிமலைக்கு போகலாம். காய்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ராணிமலையை பார்க்க தாங்க நடந்து போயிட்டுருக்கோம். கரெக்டாக இந்த ராஜாமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ராணிமலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. சரி, அப்படியே நான் ஆட்டோக்காரன் கேட்டாங்க, ஐம்பது ரூபா கேட்டான். எதுக்கு நம்ம ஐம்பது ரூபா கொடுத்து போகணும்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்குங்க ராணிமலைக்கு. வாங்க அப்படியே போயிட்டு உள்ளே அலோவ் பண்ணாங்கன்னா நான் வந்து உங்களுக்கு உள்ளே போயிட்டு அது வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இதுதாங்க ராணிமலை. ஆட்டோ போகுது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து பாதியாக நடந்து போனீங்கன்னா ராணிமலை வந்துடுங்க. வாங்க அப்படியே போகலாம். இப்போ நம்ம ராணிமலை கிட்டே வந்துட்டோங்க. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு காட்டுற ராணிமலை எப்படி இருக்குதுன்ட்டு. இதுதான் பார்த்தீங்கன்னா ராணிமலைங்க. ஸோ நம்ம பார்க்கிங் இது, வெளியே என்ட்ரன்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். கைஸ், இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி கோட்டைங்க. அதாவது ராணிமலைன்னு சொல்லுவாங்க இங்கே இருக்கிறவங்க. இதை பற்றின ஒரு சில இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மலையோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி ஐம்பது மீட்டருங்க இது. வாங்க உள்ளே கண்டினியூ பண்ணி போகலாங்க. ஆனால் இந்த மலை வந்து பார்த்தோன்னா ராஜா மலை அளவுக்கு இல்லைங்க. அந்த ஒரு என்ட்ரன்ஸு உள்ளே இதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்குங்க இந்த மலை. ஆனால் அதை விட அழகாக இருக்குது மலை பார்க்குறதுக்கு. சின்ன மலை தான், அதோட கம்பேர் பண்ணி இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மலை தாங்க உங்களுக்கு. அங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். மேலே ஒருத்தங்க இருக்கிறாங்க, அங்கே பாருங்கள், மேலே ஏறுறாங்க, தெரியுதுங்களா? அப்பா வேறு லெவலு கேமரா. ஓ, எவ்வளோ தூரத்துக்கு ஜூம் பண்ணுது பாருங்கள் இந்த கேமரா. வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணி போகலாம். கைஸ், இங்கேருந்து நம்ம ராஜா மலையை பார்க்கலாம் பாருங்கள். இங்கேருந்து சூப்பராக தெரியுது பாருங்கள் ராஜா மலை. அங்கே பாருங்கள், இந்த ராஜா மலை இங்கேருந்து எப்படி தெரியுது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது.
கைஸ் இப்போ தாங்க இதான் ராணிமலைங்க. ராணிமலை என்ட்ரன்ஸு. நம்ம வந்து ஃபுல்லாக ஏற போகிறதில்ல, கொஞ்சம் தூரம் ஏறி போயிட்டு நான் மொத்தமாக இது வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு படிக்கட்டு அந்த மலை. அது வந்து ராஜா மலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு. இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா அப்பா அறநூறு படிக்கட்டு. பயங்கரம் மூச்சு வாங்குதுங்க, பேச முடியலங்க. அவ்வளோதாங்க. நான் அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிட போகிறேங்க. முடியல நம்மளால். அப்படி இங்கேருந்து பாருங்கள் ராஜா மலை வியூ சூப்பராக இருக்குல்ல. ஸோ இங்கேருந்து வியூவை பாருங்கள், அப்படியே காட்டுறேன். நம்ம அந்த மலை உச்சிக்கு அங்கே போகணுங்க, நம்மளால போக முடியாது இப்போதைக்கு. வேறு லெவலுங்க இது இந்த இடம். இப்போ நம்ம அங்கேருந்து கீழேருந்து மேலே வந்தோம். காய்ஸ் பயங்கரம் மூச்சு வாங்குதுங்க. ஆனால் இடம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. வேறு லெவல் பிளேஸுங்க இது. அப்படியே காட்டுறேன் பாருங்க. ராஜா மலை பின்னாடிங்க. கைஸ் ராணிமலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக மேலே ஏறல, ஏன்னா கொஞ்சம் தான் கொஞ்சம் தூரம் போனோங்க. ஏன்னா கால் வேறு வலிச்சுது. சரின்ட்டு அங்கேருந்து சும்மா லைட்டாக ஷூட் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ராணிமலை வந்து ராஜா மலை அளவுக்கு அந்தளவுக்கு பெரிய மலை கிடையாது. இடமும் பார்த்தீங்கன்னா பெரிய இடம் கிடையாதுங்க. மொத்தம் ஹைட்டே பார்த்தா நூற்றி ஐம்பது மீட்ரு தான். மொத்தம் ஒரு ஐநூறுலேருந்து ஒரு அறநூறு படிக்கட்டு தான் இருக்குது மேலே. ஏறதுன்னா ஏறி இருக்கலாம். சரி, நான் வந்து ஏறலைங்க. கைஸ் நான் செஞ்சி மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட், அதாவது ஐநா உலக பாரம்பரிய சின்னம்ன்ற ஒரு அவார்டு கொடுத்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரலில் வந்து நம்ம சென்ட்ரல் டீம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு இடம் இருக்குது, இதை போய் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அமுச்சு வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க வந்து வந்து பார்த்துட்டு ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வந்து போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் செப்டம்பர்லேயே அக்டோபரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து UNICEF world world heritage site சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தஞ்சாவூர் அந்த பெரிய கோயிலுக்கு ஈக்குவலாக இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு அந்த காலத்து பழைய காலத்து ஒரு மலைங்க இது, அந்த மாதிரி கோட்டை இது. பட் இந்த கோட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக வந்து ஏன் வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் வந்து கொடுக்கலன்னு சொல்லி எனக்கு தெரியலங்க. ஏ ஏன் ஏன்னு தெரியல. பட் ஆனால் பரவாயில்லைங்க, போன வருஷமாக வந்து கடைசியில் கொடுத்தாங்களே இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா.
ஏன்னா இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு ஒரு அறநூறு எழுநூறு வருஷம் முன்னாடி இந்த கோட்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வேலூரில் ஒரு கோட்டை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. ஸோ பட் அப்படி இருக்கும்போது இந்த கோட்டைக்கு வந்து ஏன் இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாரம்பரிய சின்னம்ன்ற ஒரு இது வந்து கிடைக்கலன்னு தெரியல. பட் எனிவே ஓகேங்க. பட் வந்து இப்போ எதுவும் கொடுத்துட்டாங்க. காய்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ராணி மலை அப்புறம் ராஜா மலைலாம் போய் பார்த்துருந்தோம். ஸோ எப்படி இருந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு சினிமாட்டிக் வீடியோ எக்ஸ்பீரியன்ஸுங்க. ஸோ எப்படி இருந்தது சொல்லுங்கள். So thanks to Vivo X two hundred pro ஃபோனுங்க. உண்மையாக சொல்கிறேன், வேறு லெவலில் இருந்ததுங்க இந்த ஃபோனில் இந்த கேமராஸ்லாம் பார்த்தீங்கன்னா. சரி ஓகே மக்களே, ஒன்ஸ் அகெயின் நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய்.